Hello friends, welcome to my channel Vidhya Views. மன்னிக்கணும், ரெண்டு நாளாக வீடியோ லேட்டாக வருது. ரொம்ப ஒர்க்குங்க வீட்டில், என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால தான் நம்ம சேனலில் பிரத்யேகமாக வெயிட் லாஸ் பற்றின ரெசிபிஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அதோட இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். வழக்கமாக சொல்கிறது தான், நம்ம பிளேட்டில் fifty percent fruits and vegetable, twenty five percent proteins and twenty five percent carbohydrates ஒரு ஒரு வேளைக்குமே இருக்கணும். இன்றைக்கி நான் காலையில் குடித்தது மூணு கப் அளவில் தண்ணி சேர்த்து ரெண்டு துண்டு பட்டை, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், நாலுலேருந்து அஞ்சு காய வச்ச ஆவாரம் பூ இதழ்களை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலர் மாதிரி வந்த உடனே ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அரை லெமனை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கிட்டேன். இது கூடவே நம்ம கொதிக்க வச்சுருந்த தண்ணியும் வடிகட்டி சேர்த்துக்கிட்டா சூப்பரான டேஸ்டான சினமன் ஆவாரம் பூ டீ ரெடி. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு Millets இட்லி தான் எடுத்திருக்கேன். Millets வச்சு இட்லி எப்படி ரெடி பண்ணுறதுக்கான வீடியோ நான் ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். இல்லைனாலும் நேத்தி போட்டிருந்த வீடியோ நேத்திய மெனுவில் கொடுத்துருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவில் மூங் தால் ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஆரஞ்சு பழம், கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி வச்ச சட்னி எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு பழம் சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ப்ரோட்டீன்ஸ்க்காக எடுத்திருந்த ஸ்ப்ரவுட் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக இட்லியும் சட்னியும் சாப்பிடுங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது, ரெண்டு இட்லி பத்தலைன்னு நினச்சிங்கன்னா மூணு இட்லி சாப்பிடுங்க, அதுக்கு மேலே சாப்பிடாதீங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு வாட்டர்மெலன் ஜூஸ் கூடவே ஊற வச்ச சியா சீட்ஸ் அண்ட் சப்ஜா சீட்ஸை மிக்ஸ் பண்ணி கலந்து குடிச்சிக்க போகிறேன். லஞ்சுக்கு ஒரு அரை கப் அளவில் கருப்பு கவுனி அரிசி ஃபுல் நைட் ஊற வச்சு வடித்து எடுத்திருக்கேன். வடித்தா மட்டும்தான் ஸ்டார்ச் போகும், வெயிட் லாஸ் ஆகும். ஒரு பவுல் நிறைய காலிஃப்ளவர் கறி, ஒரு கப் நிறைய சாம்பார், முட்டை எடுத்திருக்கேன் ப்ரோட்டீன்ஸ்க்கு. முட்டை சாப்பிட பிடிக்காதவங்க ஒரு கப் நிறைய தயிர் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைனா பன்னீர் எடுத்துக்கலாம். அதுவும் இல்லைனா ரெண்டு பாதாம், அப்படி இல்லைனா ரெண்டு முந்திரி எடுத்துக்கலாம். ஈவினிங் அரை cup coffee or tea sugar இல்லாமல் எடுத்துக்கோங்க. டின்னருக்கு ஒரு கப் சாம்பார் கூடவே ஒரே ஒரு Millets அந்த தோசை மாவை வச்சு தோசை ரெடி பண்ணிக்கிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஜீரக தண்ணியோ இல்லை ஓமன் தண்ணியோ உங்கள் விருப்பப்படி ஏதாவது ஒன்று குடிச்சிக்கோங்க. அது எப்போ குடிக்கணும்னா ஒன் ஹவர் கழித்து தான் குடிக்கணும். இது கூடவே எப்பயாவது முடிஞ்சால் half an hour of walking போயிடுங்க. இன்றைக்கான மெனுவை இதோட நான் க்ளோஸ் பண்ணுறேன். என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. எனக்காக பண்ண வேண்டியது like, comment, share and subscribe தான். Thank you friends.